தனியார் பாதுகாப்பு காவலர் பணியில் ஓய்வு பெற்ற காவலர்கள் மற்றும் ராணுவ வீரர்கள் செயல்பட்டு வருவதால் அவர்களை மரியாதையாக நடத்த வேண்டும் என முன்னாள் தமிழக டிஜிபி ஜெயந்த் முரளி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை பல்லாவரத்தில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தனியார் காவலர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தமிழக டிஜிபி ஜெயந்த் முரளி ஐபிஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் தமிழக டிஜிபி ஜெயந்த் முரளி, தனியார் பாதுகாப்பு பணியில் காவலர்களின் அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. குறிப்பாக தனியார் காவலர் பணியில் ஓய்வு பெற்ற காவலர்கள், ராணுவ வீரர்கள் அதிக அளவில் செயல்பட்டு வருவதாகவும், அவர்கள் சமூகத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்டும் முக்கிய பங்களிப்பில் இருப்பதாகவும், அவர்களை பொதுமக்கள் மரியாதையாக நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.